ஜனாதிபதி தேர்தலுக்கான காலம் அறிவிப்பு. டயானா கமகே வெளிநாடு செல்ல தடை. ஜனாதிபதியின் அறிக்கை விவாதம் நடத்த அரசாங்கம் தயார். ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும் காலம் தொடர்பான அறிவிப்பை தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதிக்கும் அக்டோபர் மாதம் 16ஆம் தேதிக்கும் இடைப்பட்ட காலத்தில் தேர்தல் நடத்தப்படும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. தேர்தல் ஆணைக்குழுவின் அறிவித்தலின்படி குறிப்பிட்ட காலத்திற்குள் வேட்பு மனுக்கள் கோரப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயானா கமகே வெளிநாடு செல்வதற்கு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்று தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது. பாதிக்கப்பட்ட தரப்பு சட்டத்தரணிகள் விடுத்த கோரிக்கையை பரிசீலித்த கொழும்பு பிரதான நீதவான் திலின கமகே இந்த உத்தரவை பிறப்பித்தார். இந்த உத்தரவின் நகல்களை குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் அலுவலகம் மற்றும் தேசிய புலனாய்வு பணிப்பாளர் அலுவலகத்திற்கும் அனுப்பி வைக்குமாறும் உத்தரவிடப்பட்டுள்ளது. ராஜாங்க அமைச்சர் டயானா கமகேயின் பாராளுமன்ற உறுப்புரிமையை வரிதாக்கி உயர்நீதிமன்றம் நேற்று தீர்ப்பளித்தது. சமூக செயற்பாட்டாளரான ஒசலஹேர தாக்கல் செய்த மேன்முறையீட்டு மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பொருளாதார நிலைமை தொடர்பில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பாராளுமன்றத்தில் இன்று தெரிவித்த கருத்து தொடர்பில் பாராளுமன்ற விவாதத்தை நடத்த தயார் என ஆளும் கட்சியின் பிரதான வேட்பாளர் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் கருத்து தொடர்பில் எதிர்க்கட்சிகளுக்கும் தேவையான விளக்கங்களை பெற்றுக்கொள்ள சந்தர்ப்பம் கிடைக்கும் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்த கருத்துக்கு பதிலளிக்கும் போதே ஆளும் கட்சியின் பிரதான அமைப்பாளர் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். பாராளுமன்றம் இன்று சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தலைமையில் கூடியது. அமைச்சர் பிரசன்ன ரணதுங்கவுக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் இடையில் விவாதம் ஏற்பட்டது. சஜித் பிரேமதாச எதிர்க்கட்சித் தலைவர் கௌரவ சபாநாயகர் அவர்களை ஜனாதிபதி கடந்த காலத்தைப் போலவே இன்றும் இந்த சபைக்கு தகவல்களை வழங்கினார். சிலர் சவால்களை ஏற்றுக்கொள்ளாத காரணத்தினால் இந்த நாட்டை நிபந்தனையின்றி ஏற்றுக்கொண்டதாக அவர் தெரிவித்துள்ளார். அவர் எப்படி குறிப்பிட்டாலும் இன்று நாட்டில் ஒரு புதிய இயல்பு நிலை உருவாகியுள்ளது என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். பொருளாதாரம் வளர்ச்சியடைவதற்கு பதிலாக நாட்டின் பொருளாதாரம் சுருங்கிவிட்டது. மக்களின் வாழ்க்கை சுருங்கிவிட்டது. மக்கள் பெரும் அழுத்தத்தில் உள்ளனர். வறுமை, வேலையில்லா திண்டாட்டம், எரிவாயு மற்றும் மின்சார கட்டணம் அதிகரித்துள்ளது. தொழில்கள் நலிவடைந்துள்ளன. ஊட்டச்சத்து குறைபாடு அதிகரித்துள்ளது. நாட்டில் பல அச்சுறுத்தல்கள் இருப்பதாக சர்வதேச நிறுவனங்கள் கூட அறிக்கைகளை வெளியிட்டுள்ளன.